இறைவனை போற்றி இறை தூதரை வாழ்த்தி இறைவனை நேசித்தவளாக என் உரையை ஆரம்பம் செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு உங்க முன்னாடி பேச போற டாபிக் என்னன்னா அத்தாஸ். அத்தாஸ்னா யாரு? அத்தாஸ்னா யாருன்னு உங்களுக்கு தெரியுமா? அவங்க ஒரு நினேவா நகரத்தை சார்ந்த ஒரு கிறிஸ்தவர். அவரை பத்தி பார்ப்போம். ரசூல்லாவுடைய மனைவியான கதிஜா ரலியல்லாஹு ஹிரா குகையில வந்து ரசூல்லாக்கு நடந்த அனுபவத்தை பத்தி தெரிஞ்சுக்கிறதுக்காக வரக்கா இப்னு நௌஃபல்கிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிட்டாங்க. அவர்கள்ட்ட கேட்டு தெரிஞ்சு இன்னும் அதிகமா தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அத்தாஸ்ங்கிறவங்களை தேடி போய் கேட்டு யார் தெரிஞ்சுக்கிறா? கதிஜா ரலியல்லாஹு தெரிஞ்சுக்கிறாங்க. அத்தாஸ் கிட்ட போயிட்டு கதிஜா ரலியல்லாஹு என்ன தெரியுமா கேட்கிறாங்க? நாமூஸ் என்பது யார் அப்படின்னு கேட்கிறாங்க. அதற்கு அத்தாஸ்க்கு என்ன ஆயிடுச்சுன்னா, என்னன்னு நடக்குதுன்னே தெரியல. ஒரு பெண்மணி வந்து என்கிட்ட கேட்குறாங்க, என்ன தேடி வந்து என்கிட்ட கேட்குறாங்களே அப்படி சொல்லிட்டு அவங்க கேட்குறாங்க. தூய்மை, அவங்க சொல்றாங்க தூய்மையானது தூய்மையானதுன்னு சொல்றாங்க. அப்போ அத்தாஸ் கேட்குறாங்க, இது இஸ்லாத்தை பத்தியே, இஸ்லாம் இல்லாத மார்க்கத்தை, இந்த நாட்டிலேயே இஸ்லாம் இல்ல, அப்புறம் ஏன் இதை வந்து இங்க கேட்குறீங்க, என்கிட்ட கேட்குறீங்க அப்படின்னு கேட்பாங்க. இந்த வார்த்தைய உங்களுக்கு யார் சொன்னான்னு என்கிட்ட சொன்னாதான் இதை பத்தி உங்களுக்கு தெளிவா நான் சொல்லித்தரேன், இதை பத்தி நான் விளக்குறேன் அப்படின்னு அத்தா சொல்றாங்க கதிஜா ரலியா கிட்ட. அப்ப கதிஜா ரலியா சொல்றாங்க, நான் வந்து எல்லாத்தையும் சொல்லிடுறேன், ஹிரா குகையில ரசூலாக்கு நடந்த அனுபவத்தை, அதாவது என்னுடைய கணவனுக்கு நடந்த அனுபவத்தை எல்லாத்தையும் சொல்லிடுறேன், அல்லா மீது ஆணையா யாருக்கிட்டையும் சொல்லிடாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? கதிஜா ரலிலா சொல்லுவாங்க அத்தாஸ் கிட்ட. என்ன சொல்லுவாங்கன்னா, நாமூஸ் அப்படிங்கிறவங்க இந்த பூ உலகத்துக்கு இறக்கப்பட்ட ஒரு நற்செய்தி. அவங்க தான் ஈசா அலைஹிஸ்ஸலாம்க்கு மூசா அலைஹிஸ்ஸலாம்க்கு வஹி கொண்டு வந்தாங்க அப்படி சொல்றாங்க. அப்ப வந்து இந்த மாதிரி சொல்ல அத்தாஸ் சொல்றதுக்கு அப்போ வந்து அத்தாஸ் வந்து நினைச்சுக்கிட்டாங்க, இந்த மாதிரி அவங்களுடைய கணவருக்கு, அதாவது கதிஜா ரலியல்லாஹுடைய கணவர், அதாவது நம்முடைய ரசூல்லாக்கு ஏதாவது இது வந்து ஒரு சாத்தானுடைய வேலையா இருக்குமோ அப்படின்னு ஒரு சந்தேகம். அதனால நான் ஒரு புத்தகம் தரேன், ஒரு கித்தாபு தரேன், அதை போய் உங்களுடைய கணவனுடைய தலையில வைங்க. இது வந்து அல்லாஹ்கிட்டேருந்து வந்த செய்தியா இருந்தா அவங்களுக்கு ஒன்றும் ஆகாது. ஆனா இதுவே சாத்தானுடைய செயலா இருந்தா அந்த சாத்தானிடமிருந்து உங்களுடைய கணவரை இந்த புத்தகம் காக்கும் அப்படி சொல்லுவாங்க. இவங்களும் கதிஜா ரலியெல்லாம் வீடு திரும்பிடுறாங்க. அதை எடுத்துட்டு வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு வந்து பேனா, அதாவது என்ன சொல்றாங்கன்னா, எழுதுகோலின் மீதும் அதை கொண்டு எழுதப்படுவதின் மீது ஆணையாக, நபியே, அல்லாஹ்வுடைய இறைவனுடைய அருளால நீங்க பைத்தியக்காரர் அல்லன்னு ஒரு திருவசனம் இறங்குது. அப்போதான் கதிஜா ரலியல்லாஹு யாருக்கு சொல்றாங்க? தன் கணவரான ரசூல்லா, நம்ம ரசூல்லாக்கு சொல்லுவாங்க.
அத்தாஸ். இப்போ வந்து அத்தாஸை பத்தி நம்ம டீட்டெயிலா இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். தாயிஃப் போனாங்க ரசூல்லா, தெரியும்ல? தாயிஃப் நகரத்துக்கு போய் எவ்வளவோ அந்த தீயோர்கள்லாம் ரசூல்லாவை துரத்தி அடிச்சு, கல்லால் அடிச்சு, துன்புறுத்தி ஓட ஓட விரட்டினாங்க. அப்படி ஓடிக்கொண்டிருக்கும் போதே அந்த ஊருக்கு வெளியில ஒரு தோட்டம், அந்த தோட்டத்துக்குள்ள ரசூல்லா போயிடுறாங்க. அந்த தோட்டத்துக்கு சொந்தக்காரர் யார் தெரியுமா? உத்துபா சைபான் ரெண்டு பேர். அவங்க யார் அப்படின்னா இஸ்லாத்துக்கு பரம எதிரி. அவங்க ரெண்டு பேரும் யாரு? இஸ்லாத்துக்கு பரம எதிரி. ஆனா என்ன தெரியுமா பண்ணாங்க? அவங்களுக்கு ஏதோ ஒரு இரக்க குணம். என்ன செய்யறாங்கன்னா, நம்ம ஊருக்காரவங்களாயிடுச்சே ரசூல்லாவை, நம்ம ஊருக்காரவங்க வேற ஊருக்கிட்டேந்து போய் தீயர்களால அடிபட்டு வந்திருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு தான் பணியாள், அதாவது அவங்க பணி செய்யற ஒரு ஆள், அது யார் தெரியுமா? அத்தாஸ். அவங்க தான் அத்தாஸ். அவங்க கிட்ட ஒரு தட்டையில பேர், அதாவது திராட்சை பழத்தை வச்சு, ஒரு கொலை திராட்சை பழத்தை வச்சு இதை போய் அந்த மனிதர்கிட்ட கொடுங்கன்னு அனுப்பி வைப்பாங்க. அத்தாஸ் யாரு? அத்தாஸ் வந்து ஒரு கிறிஸ்தவர். அவங்க போய் யார்கிட்ட கொடுக்குறாங்க? ரசூல்லா கிட்ட கொடுப்பாங்க. இந்த மனிதர்கிட்ட, அதாவது அவங்களுக்கு ரசூல்லா கிட்ட போய் கொடுக்கும்போது ரசூல்லாக்கு அவ்வளோ ஆச்சரியம், எனக்கு கொடுக்குறாங்களா, யார் கொடுத்தது அப்படின்னு கேட்பாங்க. அதுக்கு அவங்க சொல்லுவாங்க, அங்க நிக்கிறாங்கல்ல என்னோட எஜமான் இதை உங்களுக்கு கொடுத்து அனுப்புனாங்க அப்படி சொல்லுவாங்க. அப்போ அவங்க அந்த ரெண்டு மனிதருக்கும் ரசூல்லா சுக்கூர் செஞ்சுட்டு நன்றி செலுத்திட்டு அதை ஒரு பழத்தை எடுத்து வாயில வைக்கும் போது பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம், அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாய் அல்லாஹ்வுடைய திருப்பெயரால் அப்படி சொல்லி அந்த பழத்தை சாப்பிடுறாங்க. இதை பார்த்துட்டு அத்தாஸ்க்கு ஒரு அதிர்ச்சி, இவங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்டா இருக்கு. டிஃப்ரெண்டா இருக்கிறத கண்டுட்டு அத்தாஸ் கேட்குறாங்க, நீங்க என்ன சொல்றீங்க, நீங்க யாரு அப்படின்னு கேட்குறாங்க, பேச தொடங்குறாங்க. அப்போ வந்து ரசூல்லா அவங்க சொல்றாங்க, ரசூல்லா கிட்ட வந்து அத்தா சொல்றாங்க, நான் வந்து ஒரு நினேவா நகரத்தை சார்ந்த ஒரு கிறிஸ்தவ மனிதன், என்னுடைய பெயர் அத்தாஸ் அப்படின்னு அத்தாஸ் சொல்றாங்க ரசூல்லா கிட்ட. அப்ப ரசூல்லா சொல்றாங்க, அப்பன்னா நீ வந்து யூனுஸ் பின் மத்தாயின் ஊரை சார்ந்தாயிற்றே, அப்பன்னா நீங்க அவங்களுடைய ஊரா இருப்பீங்களே அப்படின்னு கேக்குறாங்க ரசூல்லா. அதுக்கு அத்தாஸ் பதிலளிக்கிறாங்க, அப்ப யூனுஸை உங்களுக்கு தெரியுமா, யூனுசத்தை உங்களுக்கு தெரியுமா அப்படி கேக்குறாங்க. ஏன் தெரியாது? ரசூலா பதிலளிக்கிறாங்க பாருங்க, ஏன் தெரியாது, அவங்க வந்து என்னுடைய நண்பன், என்னை போல அவர் ஒரு இறை தூதர் அப்படி சொல்றாங்க. அப்ப வந்து இவங்களுக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியம். சரி, அப்ப வந்து ரெண்டு பேருக்கு என்ன வித்தியாசம், உங்க மதத்துக்கும் எங்க மதத்துக்கும் என்ன வித்தியாசம், ஆனா நீங்க வந்து அந்த திராட்சை பழத்தை சாப்பிடும்போது எதுவுமோ சொன்னீங்களே, அது என்ன அப்படின்னு கேக்குறாங்க. அப்போ வந்து ரசூலா சொல்லி காட்டுறாங்க, எந்த ஒரு செயலை செய்யும் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியும் பிஸ்மில்லாஹ் ரஹ்மான் ரஹீம் அப்படின்னு சொல்றது ஒரு முஸ்லீம் மீது ஒரு கடமை அப்படின்னு சொல்றாங்க. இதுவும் எங்க மார்க்கம் போலவே இருக்கே, எங்களுடைய மார்க்கத்துல உள்ள செய்யற மாதிரியே இருக்குன்னு அத்தாஸ் வியப்புற்று அத்தாஸ் கேட்குறாங்க, உங்க மார்க்கத்துக்கும் எங்க மார்க்கத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னு கேட்குறாங்க. அதற்கு ரசூல்லா சொல்றாங்க, என்ன தெரியுமா சொல்றாங்க, இஹ்லாஸ் சூறாவை ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டி இறைவன் ஒருவன் தான், இறைவன் ஒருவன் தான், அவன் எவராலையும் எவரும் அதாவது எவரையும் பெறவும் இல்லை, எவராலும் பெறப்படவும் இல்லை என்று ரசூலா சொல்லி காட்டுறாங்க. அதை கேட்ட மனம் கவர்ந்துருச்சு அத்தாஸ்க்கு. உடனே என்ன செய்யறாங்கன்னா ரசூலா காலில் விழுந்துடுறாங்க. அது ரசூலா காலில் விழுந்ததுமே அங்கேருந்து உத்துபாவும் சைபாவும் அதை பார்த்துக்கிட்டு இருக்க, முஹம்மத் அதாவது நம்ம ரசூல்லா இவங்களே தான் மாய வழியில சிக்க வச்சுட்டாங்களா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. அங்கேருந்து வந்து ரசூலா போயிடுறாங்க. அங்கேருந்து வந்து அத்தாஸ் வர்றாங்க. உத்துபாவும் சைபாவும் கேட்குறாங்க, என்ன காலெல்லாம் விழுந்திருந்தியே, என்ன நடந்துச்சு அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு அத்தா சொல்றாங்க, அவங்க வந்து நம்முடைய இறை தூதர், அவங்க வந்து இறை தூதர் அப்படி சொல்றாங்க. அதற்கு வந்து அப்படிலாம் கிடையாது, முகம்மது வந்து அதாவது நம்ம ரசூல்லா அதாவது என்ன செய்யறாங்கன்னா உங்களை உன்னை வந்து மாய வலையில சிக்க வச்சுட்டாங்க அப்படி சொல்றாங்க. அப்படிலாம் இல்லை, அவங்க என்னுடைய இறை தூதர் அப்படி சொல்லிட்டு அவங்க கிளம்பிட்டாங்க. ஒரு தடவை பத்ரு போருக்காக உத்துபாவும் சைபாவும் தயாராகிட்டு இருக்காங்க. தயாராயிட்டு யாருக்கிட்ட தெரியுமா, அத்தாஸ் கிட்ட போய் கேட்குறாங்க, நீ ஒரு நாள் பேரிச்சம்பழம் கொடுத்தியே, நம்ம தோட்டத்துக்கு ஒருத்தவங்க வந்தாங்களே, ஒருத்தவங்க பேரிச்சம்பழம் கொடுத்தியே, அவங்கள பத்திலாம் பேச மாட்டீங்க, சொன்னா நீ கேட்க மாட்டீல அப்படி கேட்குறாங்க. சிரிச்சுக்கிட்டே கேட்குறாங்க, கலாய்ச்ச மாதிரி கேட்குறாங்க. அதுக்கு அத்தாஸ் என்ன அப்படின்னு கேட்குறாங்க, என்ன என்ன எஜமானேன்னு கேட்குறாங்க. அதுக்கு உத்துபாவும் சைபாவும் சொல்றாங்க, அவங்களுக்கு அதாவது நீ சொன்னியே உன்னுடைய இறை தூதர், அவங்களுக்கு போட்டியா நான் போட்டி போட போறேன் அப்படி சொல்றாங்க. உடனே அத்தாஸ் கண் கலங்கி, எங்களுடைய இறை தூதருக்கு போட்டி போட, இறை தூதரோட போட்டி போட போறீங்களா, கண்டிப்பா நீங்க தோத்து போயிருவீங்க அப்படி சொல்றாங்க. அத்தாஸை பத்தி நம்ம வந்து தெரிஞ்சிருந்துக்கவே மாட்டோம். இப்படிலாம் ஒருத்தவங்க இறை நேசர்கள்லாம் வாழ்ந்து இருந்திருக்காங்க, அப்படிலாம் வாழ்ந்து இருந்திருக்காங்கன்னு நீங்க தெரிஞ்சுக்கோங்க. இன்னும் அதிக அதிக சஹாபாக்கள்லாம் இருக்காங்க, இன்னும் வலிமார்கள் சஹாபாக்கள் இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. அவங்கள பத்தி முழுசா தெரிஞ்சுக்கோங்க இன்ஷா அல்லாஹ். அது மட்டும் இல்லாம இவங்களை போல நமக்கும் எல்லாருக்குமே அல்லாஹ் என்னத்தை காட்டணும், நேர்வழியை கொடுக்கணும்னு துவா செய்யுங்க என்று கூறியவளாக என் உரையை முடிக்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.